Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் சக்தி. மேய்ச்சலுக்கு கிளம்பியாச்சு. ஹேய், முன்ன முன்ன ஓடு. ஹேய், வாரியா? ஹேய், வாடா மைக்கில். நாமக்காரியா? தோப்புக்கு தான் போகிறோம். எங்கேயுமே மேய்ச்சல் இல்லை. அப்படியே காஞ்சி போச்சு சுத்தமாக. தோப்பில் தான் அப்படியே ஒன்று ரெண்டு கிடக்குது. அதான் போய் கடிச்சு கிடக்குறாங்க. திருவிழா வர வியாழக்கிழமை தோப்பு திருநாள். வெள்ளெல்லாம் போடாளுங்க. முடியும். இல்லை வரேன். போ, நான் அப்படியே வரேன்.
வெயில் வேறு சரியான வெயில் காயுது. இப்போயே இப்படி காயுது, இந்த சித்திரை வைகாசி என்ன பண்ண போகிறது தெரியல. ஏய் வா, உள்ளே போயிட்டாங்க. ஏய் வா கருப்பியா, அம்முல அழகே. குளத்தை சுற்றி சுத்தம் பண்ணிட்டாங்க. வியாழக்கிழமை திருவிழா, அதனால் நம்ம தெத்து பேர் மேடைங்க, அங்கே தான் சாமி வைப்பாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக காலி, அந்த பக்கமும் காலி, அந்த பக்கமும் காலி. சுற்றி க்ளீன் பண்ணிட்டாங்க. அங்கே ஒரு மரம் இருக்கும், நெகிழுக்கு நல்லா இருந்துச்சு, அது தள்ளிட்டானுங்க. ஆள் வராத போயிட்டேன், வந்து இந்த தடுத்துட்டு இருப்பேன். என் பெரியப்பா வந்து விட்டுக்கிறான். இதெல்லாம் எங்கள் பொறுப்பில் தான் இருக்குது, தையல் தோப்புலாம்.
இந்த பக்கம் அப்போ வழி பண்ணாத விட்டாங்க, படி கேட்கலான்னு. புதிய நண்பர். போயிட்டு அந்த பக்கம் போச்சு. வந்தார், பார்த்தாரு, போயிட்டார். போய்கிட்டா. இது யாருது இது? சரி, அம்மலே. முன்ன ஓடினாக்கா அந்த பக்கம் உள்ளே போய் பாரு, போ. இன்னும் கொஞ்ச நேரம் போங்க. உள்ளே போய் அந்த பக்கம். போ, அப்படித்தான் போ. போ, போ. வா, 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 வா. மைக்கில். முள்ளு தாயா கடிக்கிறான் பா. இதுக்கப்புறம் அத்தாங்க மேய்வாங்க. வா. குதிரை. இந்தாடியா. வா, போலாம், வா. இது வேறு என்னைக்கு குட்டி போடவா தெரில. மடி இறங்கிக்கினே இருக்குது. குட்டிங்க முட்டுறாங்க உள்ள. விளாட்றாங்க. வா. போ, போ, போகலாம், போங்க. மைக்கில். கொண்டுக்காமே போகிறான் பாரு. வா. வா, வா. நாய்ங்க வேறு குலைச்சி கிடக்காட்டி பேய் போடுதுங்க. இந்த ஜாய்க்கு போய் வரவே மாட்டேன்றான் சுத்தமாக. வெயில் டைம்லனா வர மாட்டேன்றான். Bye friends.